வணக்கம். தமிழ் fm பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ள நான் மகளிரி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொதுத் தேர்தலில் 84 அரசியல் கட்சிகள் போட்டி. இலங்கையில் மார்பக புற்றுநோய் இறப்புகள் அதிகரிப்பு. தமிழ் முஸ்லிம் கட்சிகள் பொதுத் தேர்தலில் ஒன்றிணைவு. கோர விபத்தில் சிக்கி இளம் தம்பதி பலி. விவசாயிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய அறிவிப்பு. பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்க நடவடிக்கை. இனி வருவன விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதாரம் காப்பாற்றப்பட வேண்டுமாயின் மக்களின் கோபத்தை பெற்றுக்கொள்ள நேரிடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மக்களை காப்பாற்ற முனைந்தால் சர்வதேச நாணய நிதியத்துடன் முரண்பாடு ஏற்படும். சர்வதேச நாணய நிதியம் கோபப்பட்டால் நாட்டின் பொருளாதாரம் அதல பாதாளத்தில் விழும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை காப்பாற்றுவதே தனது முதன்மையான நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவது சர்வதேச நாணய நிதியத்தினால் கடுமையான நிபந்தனைகளை விதிப்பதன் நோக்கம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மைகளை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் சுமார் 84 அரசியல் கட்சிகள் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுத் தேர்தல் நடத்துவதற்கான ஆரம்பகட்ட பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் தேர்தல் நடத்துவது தொடர்பில் ஏனைய தரப்புகளுடன் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளார். இதன்படி போலீஸ் திணைக்களம், அரசாட்சகம், தபால் திணைக்களம் உள்ளிட்ட ஏனைய தேர்தல் தொடர்புடைய நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏற்றுக்கொள்ளப்பட்ட 84 அரசியல் கட்சிகள் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் என அவர் எதிர்பார்ப்பு வெளியிட்டுள்ளார். மேலும் சுயாதீன அபேட்சகர்களுடன் இம்முறை தேர்தலில் போட்டியிடுவார்கள் என அவர் எதிர்பார்ப்பு வெளியிட்டுள்ளார். இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. மார்பக புற்றுநோயை ஆரம்பத்திலே கண்டறிவதன் மூலம் அதனால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என சமூக சுகாதார வைத்திய நிபுணர் கசரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். இலங்கையில் வருடாந்தம் 5000க்கும் அதிகமான மார்பக புற்றுநோயாளர்கள் பதிவாகுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
அரச சேவையை அரசாங்கம் ஒருபோதும் அற்பமானதாக கருதுவதில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசியல் அதிகாரம் மற்றும் பொது சேவையின் மீதான மக்களின் நம்பிக்கை தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு மிகவும் முக்கியமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் அலுவலக ஊழியர்களிடையே உரையாற்றிய அவர், பொது சேவைகள், அரசு பொறிமுறைகள் மற்றும் அரசியல் அதிகாரத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது. அரசியல் அதிகாரம் மற்றும் பொது சேவையை மீதான பொது நம்பிக்கையை தேசத்தை கட்டியெழுப்புவதற்கு முக்கியமானதாகும். அது நம் நாட்டில் இல்லை. அரசியல்வாதிகள் மற்றும் பொது சேவைகள் மீது மக்களுக்கு எதிர்மறையான அணுகுமுறை உள்ளது. இந்நிலையில் குறித்த சேவைகள் பயனற்றவை என பொது கருத்து உருவாக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. காலிமுகத்திடலில் கைவிடப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்த கருத்துக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த வாகனங்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களால் பயன்படுத்தப்பட்டவை எனவும் தெளிவுபடுத்தினார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அரச வாகனங்களை தவறாக பயன்படுத்தவில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தமது உத்தியோகபூர்வ வாகனங்களை ஏற்கனவே கையளித்துள்ளதாகவும் அவை தற்போது காலிமுகத்திடலில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன் கேலி செய்வது ஏற்கத்தக்கது, ஆனால் பதவியேற்ற பிறகு அவ்வாறு செய்வதை ஏற்க முடியாது என்றும் தெமுலுக்கு அமுனுகம குறிப்பிட்டுள்ளார். மேலும் வாகனங்கள் திருத்தப்பட்டால் அது முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும் என்றும் அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வாகனங்களை பயன்படுத்தாமல் நடந்து சென்று வேலை செய்ய உத்தேசித்துள்ளதாயின் தமது விருப்பத்துக்கேற்ப அதனை செய்வதற்கு சுதந்திரம் இருப்பதாகவும் அமுனுகம சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கடந்த அரசாங்கங்களின் போது பொதுமக்களின் அவ்வாறான எதிர்பார்ப்புகள் இருக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வமாக வாகனங்கள் கையளிக்கப்பட்டதன் பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியில் இல்லை என்பதற்காக அவற்றை காட்சிப்படுத்துவது நியாயமற்றது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அமுனுகம தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசந்துறை வரை வழமையாக தொடர்ந்து சேவைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி வடக்கு தொடருந்து மார்க்கத்தில் தொடருந்துகளை இயக்குவது தொடர்பாக அமைச்சர் மற்றும் செயலாளருடன் கலந்துரையாடிய பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. நவீனமயமாக்கல் காரணமாக மூடப்பட்டிருந்த மகவ மற்றும் அனுராதபுரத்தில் இடையிலான தொடருந்து மார்க்க பகுதியில் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் நோக்கில் அந்த மார்க்கம் மீண்டும் திறக்கப்பட்டது. குறைத்த தொடருந்து மார்க்க பகுதியில் வழமையாக தொடர்ந்து சேவைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடருந்து மார்க்கத்தின் சமிக்கை அமைப்பை நவீனமாக்குவதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்ட போதிலும் அதற்கான ஏற்பாடுகள் அங்கீகரிக்கப்படாதே இதற்கு காரணம் என தொடருந்து திணைக்களத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சமிக்கை அமைப்பை நவீனமயப்படுத்தி மீண்டும் தொடர்ந்து சேவைகளை ஆரம்பிக்க 4 மாதங்களுக்கு மேலாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மகவையிலிருந்து அனுராதபுரம் வரை 47 தொடருந்து கடவைகள் உள்ளதுடன் 15 தொடருந்து கடவைகள் பிரதான வீதிகளுக்கு குறுகே அமைந்துள்ளன. அவற்றின் 9 தொடருந்து கடவைகள் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் உள்ள பிரதான வீதிகளை கடக்கின்றன. பிரதான வீதிகளுக்கு குறுக்கே அமைந்துள்ள தொடருந்து கடவு பாதைகள் தொடர்ந்தும் அந்த வழித்தடத்தில் இயங்க தொடங்கினால் பாதுகாப்பு கடவைகளை இயக்குவதற்கு பணியாளர்கள் நியமிக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இடம்பெற்ற கேள்விகளுக்கு இணைய அனுமானங்களின் அடிப்படையிலான கேள்விகள் அடங்கிய வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமால் புஞ்சிகோவா இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சர் மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பிரதானிகள் இன்றைய தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வருகின்ற 27ஆம் தேதி தொடக்கம் வவுனியா மாவட்டத்தில் பல இடங்களில் மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள் இதனை கவனத்தில் கொண்டு பெரும்போகத்துக்கான திட்டமிடலை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் தெரிவு செய்யப்பட உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கோடிட்டு காட்டும் அறிக்கை இலங்கை தேர்தல் ஆணையகம் வெளியிட்டுள்ளது. ஆணைக்குழுவின் கூற்றின்படி கம்பகா மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி அங்கிருந்து மொத்தம் 19 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்து தேர்தல் ஆணையகம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சந்தையில் முட்டையின் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் முட்டை தொடர்பான பேக்கரி உணவுப் பொருட்களின் விலைகளையும் குறைக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை கோரியுள்ளது. கடந்த காலங்களில் சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டையொன்றின் விலை தற்போது 28 முதல் 35 ரூபாவாக வரை உயர்ந்துள்ளது. அதன் தலைவர் தொசிக்க இந்திரஜித் உடுருவ தெரிவித்துள்ளார். அதன்படி அந்த அனுகூலத்தை நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இலங்கையின் பொதுத் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. புதிதாக பதவியேற்றுக் கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் நாடாளுமன்றத்தை கலைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பொதுத் தேர்தல் நடத்துவது தொடர்பில் வர்த்தகமானி மூலம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இலங்கையில் பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு 11 பில்லியன் ரூபாய் நிதி தேவைப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கான நிதியை விடுவிக்குமாறு திரைசேரிக்கு உத்தரவிடும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக 10 மில்லியன் ரூபாவினை அரசாங்கம் ஒதுக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.